ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் நன்றியும் வணக்கமும் மதிப்பையும் கூறி, இன்று 1/7/2025 ஜூலை மாத பிறப்பு. இந்த ஜூலை மாத பிறப்பு நமக்கு ஒரு மகத்தான பிறப்பு, நமது கர்மங்களை அறுக்கக்கூடிய பிறப்பு. தட்சணாயனம் உத்தராயணத்துல கடைசியா வரக்கூடிய ஆனி மாதத்துல வரக்கூடிய ஜூலை Mithunam rasi மிதுனம். அப்ப மிதுனம் காலபுருஷனுக்கு 3, முயற்சி, வெற்றி, அறிவு, ஞானம், செல்பிஸ், சுயநலம். சுயநலம் தான் வாழ முடியும். சுயநலம்னா வாழ முடியாதுல்ல. சுயநலம் வெவ்வேறான தருணங்களில் வெவ்வேறான சொல்லும் செயலும் அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள், சக்தி படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்கள் Mithunam rasi. அதனால அரசியலுக்கு செல்வாக்கு. அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அரசியலுக்கு ஜொலிக்கலாம். அதுக்காக சிம்மராசி மட்டும் கடகராசி மட்டும் சொல்ல முடியாது. சொல்லுக்கும் வில்லுக்கும் செயலுக்கும் பொருளுக்கும் உரியவர் மிதுனம். காற்று உபயம், காற்று உபயம் எல்லாத்துக்கும் செயல்பாடு. அதனாலதான் ஜெயித்து கொண்டே இருப்போம். நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பராக்கிரமத்துக்கு. அப்போ உங்க நூல் சம்பந்தப்பட்டது, இலக்கியம் சம்பந்தப்பட்டது, தமிழ் சம்பந்தப்பட்டது, மொழி சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்டது, அப்ராடு சம்பந்தப்பட்டது, புக்ஸ் சம்பந்தப்பட்டது, நூல் நிலையங்கள் சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, சூப்பர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, எல்லாம் ஏஜென்சி, எல்லாமே ஏஜென்சி எடுத்து நடத்தணும். நீங்க வந்து ஏஜென்சி எடுத்தே நடத்தணும். அப்படிலாம் நடத்தும் பொழுது உங்களுக்கு அது ஒரு உச்சத்துல போய்விடும், உச்சத்துல போய்விடும். உங்களுடைய திசை பத்தி பார்த்துக்கணும். என்ன ஏழ்ரை கஷ்டப்பட்டீங்க அஷ்டமத்துல, அதை விட அவமானம். இப்பதான் ஐயா ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறோம். என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வரன் வந்திருக்குது, என் பிள்ளைக்கு சீக்கிரமே வந்துடும். அந்த மேல்மருவத்தூர் தாயை நம்பி தாயை நாங்கள் இருக்கிறோம். அதனால நிச்சயமாக இதுல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். இதுல ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்தது தீரும்.
அப்போ மிதுன ராசிக்கு இந்த மாதத்துல கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பது மாற்று கருத்து. என்ன செய்யணும்? ஓரளவுக்கு அம்மன் பச்சை வஸ்திரம், மறுக்கெழுந்து மாலை, பாசிப்பயிறு நைவேத்தியம், 16 சுத்து, ஒரு 16 விளக்கு இழுப்பெண்ணெயில போடுங்க. இப்படிலாம் போட்டு வந்தா குழந்தை பாக்கியம், திருமணம், பொருளாதாரம், சீர்திருத்தம், சொற்பொழிவு, அரசியல் எல்லாத்துக்கும் உத்தரவாதத்தை கொடுக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கும், உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க தயவு செய்து. அப்போ மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இந்த மாதங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி 10ல, ராகு 9ல, 2க்கு 5க்குரியவர் லாபத்துல, உங்க ராசிநாதன் 11, உங்க ஆட்சி பலம் பெற்று வீட்டுல. அப்ப தைரியமா செயல்படலாம். அம்பாள் நான் சொன்னது மாதிரி வழிபாடு பண்ணுங்க. அதாவது யோக பலம் பற்றனால அந்த பச்சை சம்பந்தப்பட்டதா எடுத்து வடக்கு வெளி வீதியில் உள்ள அருள் தரும் மீனாட்சி பழைய சொக்கநாதர் கோவில், பன்னீர் சந்தனம், தேனும் பாலும், இளநீர் 5 அபிஷேகம், பன்னீர் சந்தனம், தேனும் பாலும் இளநீர், இந்த 5 அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சள் பொடி, மாவு பொடி, உங்களுக்கு மஞ்சள் பொடி வச்சுக்கிறீங்க, நன்றாவே இருக்கும்.